அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாம் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் பல மடங்கு, நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல மடங்கு நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய பரக்கத் பொருந்திய ரமதான் மாதம் அல்ஹம்துலில்லாஹ் முடிய போகின்றது. இன்னும் ஓரிரு நாட்களே உள்ளன இந்த மாதம் முடிய. 1000 மாதங்களை விட சிறப்பான கண்ணியமிக்க லைலத்துல் கத்ரு இரவு கடைசி 5 ஒற்றைப்படை இரவுகளில் எந்த இரவுகளில் வேண்டுமானாலும் இருக்கலாம். அதில் 4 இரவு நம்மை விட்டு கடந்து சென்று விட்டது. மீதம் இருக்கிறது நம்மிடம் ஒரே ஒரு இரவு மட்டும்தான். இன்று இரவு 29வது இரவு. ஒருவேளை நம்ம விட்டு போன அந்த 4 இரவுகளில் லைலத்துல் கத்ர் இரவு ஒருவேளை இல்லைன்னா இன்னைக்கு லைலத்துல் கத்ர் இரவாக இருக்கலாம். ஏன்னா எப்போ லைலத்துல் கத்ர் இரவு சொல்லிட்டு நம்ம யாருக்குமே தெரியாது, நம்ம படைச்ச அல்லாஹுக்கு மட்டுமே தெரியும். அதனால இன்னைக்கு நாம நம்பிக்கையுடன் நம்ம இருக்கணும். இன்னைக்கு ஒருவேளை லைலத்துல் கத்ர் இரவா இருக்குமோ சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையும் ஒரு எதிர்பார்ப்பும் நிச்சயமா நம்ம கிட்ட இருக்கணும். அதான் 27வது இரவு முடிஞ்சிச்சு, 27 முடிஞ்சிச்சு, இதுக்கு மேல லைலத்துல் கத்ர் இரவு இருக்காது சொல்லிட்டு நீங்க தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. ஒருவேளை அன்னைக்கு இல்லாம இந்த இரவா 29வது இரவு இந்த வருடம் லைலத்துல் கத்ர் இரவா இருந்துச்சுன்னா நாம அமல்கள் ஏதும் செய்யாம இந்த நாளை கடந்து விட்டால் நிச்சயமாக நம்மை விட நஷ்டவாளிகள் யாருமே இருக்க முடியாது. அதனால நம்ம கிட்ட இருக்கிறது இன்னொரு ஒரு சான்ஸ். இன்னைக்கு ஒரு இரவு இருக்கு. இந்த இரவா கூட கண்ணியமிக்க இரவு லைலத்துல் கத்ர் இரவா இருக்கலாம். அந்த ஒரு நம்பிக்கையுடன் இன்னைக்கும் நீங்க அமல்களை செய்ய ஆரம்பிங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு தொழுவுங்க, ஓதுங்க, துவா செய்யுங்க. ஏன்னா துவாக்களை விட மிக சிறந்தது வேற எதுவுமே இல்லை. நம் விதிகள் இறக்கப்படும் இந்த நாள். ஏற்கனவே விதி என்பது எழுதப்பட்டு விட்டது. அந்த வருடத்திற்கான நம்முடைய விதி இந்த இரவில் தான் இறக்கப்படுகிறது, ஒரு தெரிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரிச்சு இறக்குறான் இந்த இரவில். அதனால நாம இந்த நாள்ல அதிகமாக துவா செய்ய வேணும். ஏன்னா விதியையே மாற்றக்கூடிய அமல் ஒன்று இருக்குன்னா நிச்சயம் அது நாம் கேட்கிற துவாக்கள் தான். அதனால துவா அதிகமாக செய்யுங்க. குறிப்பாக லைலத்துல் கத்ர் இரவில் என்ன துவா ஓதணும் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை நமக்கு கற்று தந்துள்ளார்கள். அந்த துவாவை திரும்ப திரும்ப ஓதணும். கடைசி 10 இரவுகள் முழுக்க ஓத வேண்டிய துவா அது. இன்னைக்கு கடைசியா நமக்கு முடிக்க போறோம். இந்த இரவோட முடிஞ்சிச்சு லைலத்துல் கத்ர் இரவு. அதனால இன்று கடைசியாக இந்த துவாவை ஒரு 100 முறை ஓதிக்கிங்க. 100 முறை ஓதி பிறகு துவா செய்யுங்க.
ஒரு நன்மையான ஒரு செயலை ஆரம்பித்து வச்சா அதனோட நன்மை நமக்கும் ஒரு பகுதி கிடைக்கும் என்ற ஒரு நோக்கத்தில் இந்த துவாவை இன்னைக்கு நான் ஒரு 11 முறை ஓத போகிறேன். 100 முறை ஓதுனா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால 11 முறை நான் ஓதுறேன். இந்த 11 முறை ஓதுறது நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு அதோடு நிறுத்திடாமல் நீங்கள் தொடர்ந்து 100 முறையாக நிறைவு செஞ்சுக்கிங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம ஓத ஆரம்பிக்கலாம். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. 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 யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை நீ மன்னித்து விடு. தௌபாவிற்கான துவா தான் இது. மிக சிறந்த துவா. லைலத்துல் கத்ர் இரவில் அதிகமாக ஓத வேண்டிய துவா. இந்த இரவில் தான் ஓதணும்னு இல்லை, நீங்கள் நார்மலாக பொதுவாக எல்லா நாட்களையும் நீங்கள் ஓதலாம். ஆனால் குறிப்பாக இந்த ரமதான் இரவுகளில் அதிகமாக ஓத வேண்டும். ரமதான் இரவு முடிய போகிறது, அதனால நான் இந்த எண்ணிக்கையில் ஓதிக்கிறேன். நீங்கள் 100 முறையை ஓதி நிறைவு செஞ்சுக்கிங்க. இதை ஓதிட்டு பிறகு உங்கள் தேவைகளை அல்லாஹ்விடம் கேளுங்க. உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட அல்லாஹ் கிட்ட அழுது துவா செய்யுங்க. ஏன்னா இந்த ரமதான் மாதத்தில் நம் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இந்த மாதத்தை நாம் கடந்துவிட்டால் நிச்சயமாக நம்மை விட நஷ்டவாளிகள் யாருமே இருக்க முடியாது. ஏன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முறை, யார் இந்த ரமதான் மாதத்தை அடைந்து தௌபா செய்யாமல் தன் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அந்த மாதத்தை வீணடித்து விடுகின்றாரோ அவர் நாசமடையட்டும் என கூறும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்று கூறினார்கள். அந்த நாசமடையட்டும் அந்த ஒருவரில் ஒருவராக நிச்சயமாக நாம் ஆகிவிடக்கூடாது என்ற நோக்கத்தில் தான் கடைசியாக இந்த துவாவை நான் ஓதியிருக்கேன். நீங்கள் மனசார பொருள் உணர்ந்து ஓதுங்க. நீங்கள் செஞ்ச சின்ன சின்ன தப்புகள், பெரிய தப்புகள் ஏதாவது இருக்கும், அதுக்காக மனம் திருந்தி அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேளுங்க. மற்றவங்களுக்கு உங்களால் ஏதாவது தவறுகள் நடந்திருந்தால் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு பிறகு அல்லாஹ் கிட்ட தௌபா செய்யுங்க.
பாவங்கள் இருக்கிற நிலையில இந்த மாதத்தை நீங்க கடந்துட வேண்டாம். ஏன்னா இன்னும் 2 நாட்கள் தான் நம்ம கிட்ட இருக்கு. இந்த 2 நாட்கள்ல உங்களால எந்த அளவுக்கு தௌபா செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமா தௌபா செஞ்சுக்கிங்க. நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். நீங்க மனசார தௌபா செஞ்சு அவன் கண்டிப்பா உங்களை மன்னிப்பான். பாவங்கள் அற்ற நிலையில் இந்த ரமதான் மாதத்தை விட்டு நாம் வெளியேறுவோம். மேலும் இன்னொரு விஷயமும் நாம் ஞாபகம் வச்சுக்கணும். நாம் தௌபா செய்யறதால நம்முடைய கல்பும் சுத்தமாகும். அதோடு இல்லாமல் நம்முடைய சோதனைகள், கஷ்டங்கள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்குள்ள சொல்லியிருக்கேன். நம்முடைய கஷ்டங்கள், பிரச்சனைகளுக்கு காரணம் நாம் செய்த தவறுகள் தான். தெரிஞ்சு செஞ்சிருப்போம், சில தவறுகள் தெரியாம செஞ்சிருப்போம். அந்த தவறுகளால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை சோதிக்கின்றான். நாம தௌபா செய்யணும்னு சொல்லிட்டு அவன் எதிர்பார்க்கிறான். நாம இப்படி தௌபா செய்யும் போது நீங்க இந்த தேவை வேணும், இந்த கஷ்டம் நீங்கணும் சொல்லிட்டு நீங்க அல்லாஹ் கிட்ட கேட்கவே தேவையில்லை. நீங்க தௌபா மட்டும் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம் பிரச்சனைகள் வந்தாலும் சரி, முதல்ல நீங்க கேட்க வேண்டியது தௌபா தான். என்னை மன்னிச்சிரு அல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிட்டு சின்ன சின்ன வார்த்தைகளை கொண்டு கூட நீங்க தௌபா துவா கேட்கலாம். பெரிய பெரிய துவா தான் ஓதணும்னு இல்லை. நீங்க மனசார அல்லாஹ் கிட்ட கேட்கணும். அந்த மாதிரி நீங்க துவா செய்யும் போது உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் ஒன்னொன்னா விலக ஆரம்பிக்கும். பாவங்கள் இல்லாத நிலையில் நிச்சயமாக அல்லாஹ் உங்களை சோதிக்க மாட்டான், கஷ்டப்படுத்த மாட்டான். அதனால அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. அதிகமாக தௌபா செய்யுங்க. எப்பவுமே அதிகமாக தௌபா செய்யுங்க. குறிப்பாக இந்த ரமதான் மாதத்தில் அதிகமாக தௌபா செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த சின்ன தவறுகளையும் பெரிய தவறுகளையும் மன்னித்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்றவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.